ஆனால் நாம் எடுத்துக்கொள்ளப்படுவோமா அதுதான் கேள்வி வருக வருவது நிச்சயம் எந்த மாற்று கருத்தும் இல்லை இயேசு சொல்லியிருக்கிறார் அவர் சொன்னதை செய்வார் வருகையில் நாம போவோமா எடுத்துக்கொள்ளப்படுவோமா இயேசு இசைவேடர்களுக்காக வந்தார் ஆனால் அவங்க போகலை அவர் சொல்றதை எல்லாம் கரெக்டாக செஞ்சிருவாரு நாம போவோமா எடுத்துக்கொள்ளப்படுதலில் பங்கடைவோமா அப்படின்னு கேட்டீங்கன்னா வேதாகமத்தில் ஏழு எடுத்துக்கொள்ளப்படுதல் இருக்கு ஆதி ஆகமத்திலிருந்து வெளிப்படுத்துறது விசேஷம் வரைக்கும் ஏழு எடுத்துக்கொள்ளப்படுதல் இருக்கு அதில் ஒவ்வொன்றா பார்க்கறதுக்குலாம் இப்போ நேரம் இல்லை ஒரே ஒரு எடுத்துக்கொள்ளப்படுதலை மட்டும் இப்போ நம்ம பார்ப்போம் இருக்கிற நேரத்தில் எடுத்துக்கொள்ளப்படுதலுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத மாத்திரம் நம்ம பார்க்க போகிறோம் உங்களுக்கு என்ன சொல்கிறேன் ஏ நோக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார் அடுத்து எலியா எடுத்துக்கொள்ளப்பட்டார் அதற்கு பிறகு ஏசு கிறிஸ்து எடுத்துக்கொள்ளப்பட்டார் அதற்கு பிறகு சபை எடுத்துக்கொள்ளப்படும் அப்புறம் ரெண்டு சாட்சிகள் எடுத்துக்கொள்ளப்படுவார்கள் அதற்கு பிறகு ஒவ்வொருத்தரவு காலத்தின் முடிவில் ஒரு கூட்டம் எடுத்துக்கொள்ளப்படும் அதற்கு பிறகு சர சாட்சிக்கு பிறகு ஒரு எடுத்துக்கொள்ளப்படுதல் இருக்கிறது மொத்தமாக ஒரு எடுத்துக்கொள்ளப்படுதல் கடைசியாக இதெல்லாம் ஒவ்வொரு காலத்திலும் ஒவ்வொருத்தருக்கும் நடக்கிற ஒரு சம்பவம் ஒரு ஏழு எடுத்துக் கொள்ளப்படத்தில் இருக்கிறது இப்ப முதலாவது ஒரே ஒரு எடுத்துக்கொள்ளப்படத்தில் தான் பார்க்க போகிறோம் அகமத்தின் புத்தகம் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி நாலு வரை வாசிங்க பார்ப்போம் ஏனோக்கு அறுபத்தைந்து வயதான போது மெத்துசலாவை பெற்றான் ஏனோக்கு மெத்துசலாவை பெற்ற பின் முன்னூறு வருஷம் தேவனோட சஞ்சரித்து கொண்டிருந்து குமாரரையும் குமார்த்திகளையும் பெற்றான் ஏனோக்குடைய நாளெல்லாம் முன்னூற்றி அறுபத்தைந்து வருஷம் ஏனோக்கு தேவனுடைய சஞ்சரித்து கொண்டிருக்கையில் காணப்படாமல் போனான் தேவன் அவனை எடுத்துக்கொண்டார் இதா முதல் எடுத்துக்கொள்ளப்படுதல் ஏனோக்கு தேவனால் எடுத்துக்கொள்ளப்பட்டார் இதான் ஃபஸ்ட் இந்த எடுத்துக்கொள்ளப்படுதலில் பங்கடைவதற்கு ஏனோக்கு என்ன செய்தார் அதை மாத்திரம் நம்ம பார்த்துட்டு நம்ம ஜோமனி முடிச்சிருக்கோம் ஏனோக்கு அறுபத்தைந்து வயதான போது மெத்துசுலாவை பெற்றார் மெத்துசுலாவை பெற்ற பின் ரொம்ப தெளிவாக இருக்க வசனம் மெத்துசுலாவை பெற்ற பின் முன்னூறு வருஷம் தேவனோடு கூட சஞ்சரித்து கொண்டிருந்தது அப்படின்னா ஏனோக்கு தேவனோடு கூட சஞ்சரித்து கொண்டிருக்கும் போது காணப்படாமல் போனால் தேவன் அவனை எடுத்துக்கொண்டார் அப்போ எடுத்துக்கொள்ளப்படுதலுக்கு முதலாவது செய்ய வேண்டியது என்ன தேவனோடு கூட சஞ்சரிக்கிறது ஆனால் ஏனோக்கு எப்போ சஞ்சரிச்சாருங்கிறது தான் ரொம்ப முக்கியமே மெத்து சுலாவை பெற்ற பின் முன்னூறு வருடம் தேவனோடு சஞ்சரித்து மெத்து சுலாவை பெற்ற பின் அப்படின்னா ஒரு குழந்த இருக்குது ஒரு குழந்தை பிறந்த பிறகு அவன் தேவனோடு கூட சஞ்சரிக்க ஆரம்பிக்கிறான் பொதுவாக நம்மளுடைய வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா குழந்தை இல்லைன்னா நம்ம தேவனோட சஞ்சரிப்போம் எழுதி கொடுப்போம் ஜோ பண்ணுவோம் எல்லாம் பண்ணுவோம் ஆண்டவர்கிட்ட ஃபாஸ்டிங் போடுவோம் ஆண்டவரே எனக்கு ஒரு பிள்ளையை கொடுன்னு கேட்போம் அழுவோம் எல்லாம் செய்வோம் ஆனால் குழந்தை பிறந்த பிறகு அவங்களுடைய சர்ச்சுக்கு வர்றது கொஞ்சம் கொஞ்சமாக குறையும் அப்போ பாஸ்டர் பார்த்து கேட்பாங்க என்ன நீங்கள் சர்ச் பக்கமே காணோம் அவங்க சொல்லுவாங்க எங்கள் பாஸ்டர் இந்த பையனை வச்சுக்கிட்டு வர முடியுது இவனுடைய நேரம் கரெக்டாக இருக்குது பிஸியாக இருக்குது வரணும் பாஸ்டர் கொஞ்சம் வளர்ந்தால் தான் வரணும் அப்போ நம்ம பொதுவாக குழந்த பிறந்த பிறகு யூஸ்வலாகவே எந்த ஒரு ஆசீர்வாதமும் வந்த பிறகு தேவனோட கொஞ்சம் என்ன செய்வோம் ஒரு சின்ன ஸ்லைடிங் அடிப்போம் அது வந்து யூஸ்வல் நீங்கள் வண்டி இல்லாத போது கரெக்டாக சபைக்கு வருவீங்க ஆண்டவர் உங்களுக்கு கரெக்டாக சபைக்கு வரீங்களேன்னு நினச்சி ஒரு வண்டி கொடுத்தாருனா லேட்டாக தான் வருவீங்க அது யூஸ்வல் என்ன காரணம் அதான் வண்டி இருக்குது அஞ்சு நிமிஷத்தில் போயிடலாம் அப்புறம் பார்த்திங்கன்னா பத்து நிமிஷம் லேட்டாக தான் வருவீங்க ஏன்னு கேட்டால் சொல்லுவீங்க டிராஃபிக் ஆனால் நடந்து வரும்போது பஸ்ஸில் வரும்போது கரெக்டாக வருவீங்க ஆசீர்வாதம் வர வரைக்கும் சபை எப்படி இருக்கும் தேவனோடு சஞ்சரிக்கும் ஆசீர்வாதம் வர வர கொஞ்சம் தேவனை விட்டு என்ன செய்யும் தூரம் போகும் அந்த ஆசீர்வாதம் வந்த பிறகும் தேவனோட சஞ்சரிக்கிறதுக்கு பார்த்தீங்களா அதுதான் இருக்கிறதுலே மிகப்பெரிய ஆசீர்வாதம் அதுதான் தாவிதோடைய ஸ்பெஷாலிட்டி ராஜாவாகிற வரைக்கும் அவன் எவ்வளோ சஞ்சரித்தானோ அதை விட அதிகமாக தேவன ராஜாவான பிறகு சஞ்சரிப்பான் தேவனோட அதுதான் ப்ளஸ் பாயிண்ட் நாம் அப்படி தான் இருக்கணும் கத்திரத்தை தான் விரும்புகிறார் இப்போ ஏனோக்குடைய விஷயம் என்ன மெத்துசலா பிறந்த பின் அப்படின்னு இருக்கு அப்போ இந்த குழந்தை பிறக்கிறதுக்கும் ஏனோக்கு தேவனோடு கூட சஞ்சரிக்கிறதுக்கும் ஏதோ ஒரு சம்மந்தம் இருக்குது ஏன்னா அதுக்கு முன்னாடி அவன் சஞ்சரித்தான்னு இல்லை மெத்து பெற்ற பின் முன்னூறு வருடம் தேவனோடு சஞ்சரித்து அப்போ மெத்துசுலாவை பெற்ற பின் அப்படின்னா என்ன மெத்துசுலானா என்ன முதல்ல ஏன்னா நம்ம குழந்த பிறந்தால் ஒரு பேர் வைக்கிறோம்ல அந்த பேர் வைக்கிறதுக்கு நமக்கு எல்லாருக்கும் ஒரு காரணம் இருக்குது ஏதோ ஒரு ரீசனுக்கு தான் வைப்போம் அப்பா பேர் வைப்போம் இல்லை அம்மா பேர் வைப்போம் நமக்கு பிடிச்ச ஊழியக்காரங்க பேர் வைப்போம் இல்லை பைபிளில் உள்ள ஒரு மிக முக்கியமான சூப்பர் ஹீரோவோடைய பேரை வைப்போம் ஏதோ ஒன்று வைக்கிறோம் ரீசன் பிஹைண்ட் த நேம் ஆனால் ஏனோக்கு மெத்துசுலா அப்படின்னு வச்சதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவன் போகும்போது அது சம்பவிக்கும்னு அர்த்தம் இஃப் ஹி கோஸ் இட் வில் கம்ஸ் அல்லது இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு மொழியில் புரியும்படி சொன்னால் இவன் போகும்போது நியாய தீர்ப்பு வரும்னு அர்த்தம் ஜட்ஜ்மெண்ட் மேன்னு சொல்லுவாங்க மெத்துசுலாவை சொல்லும்போது அவன் போகும்போது அது சம்பவிக்கும் நியாய தீர்ப்பின் மனிதன் அப்படின்னு சொல்லுவாங்க என்ன காரணம்னா டோட்டல் பைபிள்லையுமே மெத்து சுலா தான் அதிக வருஷம் உயிர் வாழ்ந்தவர் தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது வருஷம் இருக்கிறதுலே அதிகமாக உயிர் வாழ்ந்த ஒரே ஆள் அவர் தான் நைன் சிக்ஸ்டி நைன் இயர்ஸ் கரெக்டாக நீங்கள் பார்த்தீங்கன்னா மெத்து சுலா செத்த வருஷமோ ஜலப்பிரளயம் வந்து உலகம் அழிஞ்ச வருஷமோ ஒரே வருஷம் அப்புறமா வீட்டில் போய் நீங்கள் கணக்கு போட்டு பார்த்துக்கோங்க மெத்து சுலா எந்த வருஷம் செத்தாரோ அதே வருஷம் ஜலப்பிரளயம் வந்து உலகம் அழியும் இந்த வெளிப்பாடைத்தான் ஏனோக்கு கர்த்தர் கொடுத்தார் என்ன சொன்னாரு இவன் என்னைக்கு பூமியை விட்டு போகிறானோ அன்னைக்கு அழிவு பூமிக்கு வரும் அதான் ஏனோக்கு வெளிப்படுத்தப்பட்டது இப்ப ஏனோக்கு என்ன பண்றாரு இந்த வெளிப்பாடு கிடைச்ச உடனே தேவனோடு கூட சஞ்சரிக்க தொடங்குறார் இந்த வெளிப்பாடு அவருக்கு வந்துச்சுங்கிறதுக்கு இன்னொரு ஆதார வசனம் யூதா பதினஞ்சில் தேவன் ஞாயிற்றுக்க வருகிறார் என்று அவன் முன்னறிவித்தான் ஏனோக்கு முன்னறிவித்தான் இருக்கு ஏன்னா அவருக்கு தெரிஞ்சிருச்சு நியாயத்தீர்ப்பு வருது உலகம் அழிய போது அப்படின்னு அவருக்கு தெரிஞ்சிருச்சு இந்த வெளிப்பாடை ஏனோக்கு பெற்ற பின் மெத்துசுலாவை பெற்ற பின் மெத்து வெளிப்பாடு அவனுக்கு ஒரு வெளிப்பாடு கிடைக்கிது இவன் போகும்போது உலகம் அழியும் அந்த வெளிப்பாடை பெற்ற பின் அவன் தேவனோடு கூட சஞ்ச ஏன்னா இவன் எப்போ சாவான்னு தெரியாது இவன் செத்தான உலகம் அழியும் அழிவிலந்து தப்பிக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு அவருக்கு தெரியாது ஏன்னா அவருக்கு பாஸ்டர் கிடையாது பைபிள் கிடையாது சர்ச் கிடையாது ஒன்றுமே கிடையாது ஒன்றே ஒன்று மட்டும் தெரியுது உலகம் அழிய போகுது நல்லா தெரியுது எப்ப அழியும் இந்த பையன் என்னைக்கு சாகிறானோ அன்னைக்கு அழியும் இந்த பையன் எப்ப சாவான் தெரியாது இப்போ ஏ நோக்கு தேவனோடு கூட சஞ்சரிக்க தொடங்குகிறார் இதுதான் உங்களுக்கும் எனக்குமான அடையாளம் இப்போ உங்களுக்கும் எனக்கும் கத்துறா அதையே தான் சொல்றாரு உங்களுடைய வருகைக்கும் உலகத்தின் முடிவுக்கும் அடையாளம் என்ன மத்த இருபத்தி நாலு மூணுல இயேசுவை கேட்குறாங்க கண்டிப்பாக சபை இருக்கிற வரைக்கும் தான் இந்த பூமி இருக்கும் பூமி இருக்கும்னா இந்த பூமி காணாம போயிடும் அப்படி அல்ல கிருபை இருக்கும் சபை எடுத்துக்கொள்ளப்படுதலோடு கூட உபத்திரவ காலம் ஆரம்பிச்சிடும் ஒரு மிகப்பெரிய அழிவு பூமிக்குள்ளே வரும் இந்த அழிவு வரத்துக்கு முன்னாடி சபை எடுத்துக்கொள்ளப்படும் இந்த சபைதான் மெத்துசுலாவுக்கு அடையாளம் மெத்துசுலா இருக்கிற வந் வரைக்கும் இந்த பூமியில் அழிவு இருக்காது மெத்துசுலா போனால் அழிவு வரும் சபை இருக்கிற வரைக்கும் பூமியில் அழிவு இருக்காது சபை போனால் பூமியில் அழிவு வரும் இதான் கத்தன் நமக்கு கொடுத்துருக்குறார் இதுதான் டைம்லைன் அப்போ இதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு என்ன வழி செய்யணும் அப்படின்னா ஒரே ஒரு வழிதான் இருக்குது நோக்கு தேவனோடு கூட சஞ்சரித்து கொண்டு இருந்தான் வேற வழியே கிடையாது இப்போ அடுத்த அழிவு வந்துருச்சு நோவா காலத்தில் கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது வருஷம் கழித்து அழிவு வந்துருச்சு ஜலப்பிரளயம் வருது அதுலேருந்து தப்பிக்கிறதுக்கும் நோவா என்ன பண்ணார் ஆறாம் அதிகாரம் சொல்லுது நோவா நோவாவின் வம்ச வரலாறு நோவா தேவனோடு கூட சஞ்சரித்து கொண்டிருந்தான் நீங்கள் அழிவுலேருந்து தப்பிக்கிறனாலும் சரி அல்லது வருகையில் எடுத்துக்கொள்ளப்படுனாலும் சரி இதில் தப்பிக்கிறதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது தேவனோடு கூட சஞ்சரிக்கிற அனுபவம் ஆங்கிலத்தில் எப்படி இருக்கும் இங்கிலீஷில் தேவனோடு கூட நடக்கிற அனுபவம் நடக்கிற அனுபவம் என்பதை விட சஞ்சரிக்கிற அனுபவங்கிறது இன்னும் கொஞ்சம் நெருக்கம் இன்னும் கொஞ்சம் நெருக்கமான வார்த்தை சஞ்சரித்தல் என்றால் என்ன நடத்தல் என்றால் வேற ஒரு ஆளோட கூட நடந்துகிட்டே இருக்கிறது பெரிய நடத்தல் சஞ்சரித்தல்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா இப்போ ஒரு மணமகனுக்கு வந்து ஒரு மணமகளை நம்ம வந்து நிச்சயம் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்க பார்த்து போது இந்த எங்கேஜ்மெண்ட்னு ஒன்று வச்சுருவாங்க முன்னாடியே ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடியே பண்ணிடுவாங்க எதுக்காக அப்படின்னா இந்த ரெண்டு மூணு மாதமும் இந்த ரெண்டு குடும்பத்தாரோ கல்யாணத்துக்கு என்ன ஆவாங்க ஆயத்தம் ஆவாங்க எல்லா பொருளெல்லாம் வாங்கி எல்லாத்தையும் ரெடி பண்ணி எல்லாம் பண்ணிகிட்ருப்பாங்க இந்த ரெண்டு மூணு மாதமும் இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுவாங்க அந்த ரெண்டு குடும்பமும் கல்யாணத்துக்கு ரெடி ஆகிட்ருக்கு இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுவாங்க ஆப்ஷனாக ஒன்றே ஒன்று தான் இருக்குது என்ன பண்ணுறாங்க ஃபோனில் இப்போ ஒருவருக்கு ஒருவர் பேசிக்கொள்ளுதல் பேசுகிறான் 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 பேசிக்கிட்டே இருக்கான் இப்போ இவங்க ரெண்டு பேருக்கு ஆகல இன்னும் குடும்ப வாழ்க்கை ஆரம்பிக்கலை எதுவும் செய்யலை எப்போ எங்கேஜ்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணுறாங்களோ அந்த நிமிஷத்துலேருந்து இந்த பையனை பற்றின எண்ணம் அந்த பொண்ணுக்கும் அந்த பையன் பொண்ணை பற்றின எண்ணம் இந்த பையனுக்கும் வந்துடுது இவங்க ரெண்டு பேரும் ஒரு ஒருத்தர் பார்க்காம கூட இருப்பாங்க வேறு ஊரில் கூட இருப்பாங்க ஆனால் இருபத்தி நாலு மணி நேரமும் இந்த பொண்ணை பற்றின எண்ணம் அவனுக்கு என்ன செய்யுது ஓடிட்டே இருக்குது இந்த பையனை பத்திரம் என்ன அதுக்கு என்ன செய்யுது ஓடிட்டே இருக்குது இதற்கு பேர் தான் சஞ்சரித்தல் புரிதா நீங்கள் பார்க்கல பேசலை ஒருவேளை பேசலாம் பேசாமையும் இருக்கலாம் ஆனால் நினைவில் டொண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருக்குதுல்ல எதை நினச்சாலும் அந்த நினைப்பு வந்துக்கிட்டே இருக்குதுல்ல அதற்கு பேர் தான் சஞ்சரித்தல் எதுக்கு இதை நான் சொன்ன இவ்வளோ நேரன்னா நம்முடைய மணவாளன் நம்ம எங்கேஜ்மெண்ட் பண்ணிட்டு தான் போயிருக்கிறார் மேலே அவர் திருப்பி மனமூடிக்க வரப்போகிறாரு அது வரைக்கும் அவருடைய இருபத்தி நாலு மணி நேரமும் அவர் நம்மை தான் நினைத்து கொண்டிருக்கிறார் அவர் என்னை விட்டு விலகுவதும் இல்லை என்னை கைவிடுவதும் இல்லை இந்த நினைப்பு நமக்கு அவர் மேலே இருக்கணும்னு அவர் எதிர்பார்க்கிறார் இருபத்தி நாலு மணி நேரமும் என்ன பண்ணாலும் தேவனை பற்றின ஒரு சிந்தனை தேவனை பற்றின ஒரு துதி தேவனை பற்றின ஒரு பாட்டு ஏதோ ஒன்று உங்களுக்கும் தேவனுக்கும் நடுவில் கனெக்ஷன் இருந்துட்டே இருக்கணும் தொடர்பு இல்லாமல் போகிற நிமிஷமே இருக்கக்கூடாது அதற்கு பேர் தான் தேவனோடு கூட சஞ்சரித்தல் இன்றைக்கி இருக்கிறவங்ககிட்ட கேட்டு பாருங்கள் நீங்கள் தேவனை இருபத்தி நாலு மணி நினச்சிக்கிட்டே இருக்கிறீங்களா கர்த்தரோட சஞ்சரிக்கிறீங்களா அப்படின்னு நம்ம எல்லாருமே சொல்கிற ஒரு விஷயம் என்ன தெரியுமா நாங்கள் ரொம்ப பிஸி இது பிஸியஸ்ட்டு வேர்ல்டு எங்களுடைய மைண்டை எல்லாமே ஆக்குப்பை பண்ணி வச்சுருக்குது எந்த பக்கம் திரும்பினாலும் ரொம்ப பிஸி அதனால் ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தே சர்ச்சுக்கு வர்றதுங்கிறதே எங்களுக்கு ரொம்ப பெரிய விஷயம் ஆயிடுச்சு ஒரு ரெண்டு மணி நேரம் ஆராதனையில் ஃப்ரீயாக உட்காருதுங்கிறதே பெரிய விஷயம் இதுலையே எத்தனை பேருக்கு எத்தனை கால் வந்திருக்குன்னு தெரியாது முடிஞ்ச உடனே நம்ம அத்தனை பேரும் மிக முக்கியமாக அப்படி வெளியே போகணும்னு செய்கிற முதல் வேலை ஃபோன் எடுத்து பார்க்குறது எத்தனை மிஸ்டு கால் வந்திருக்கு எத்தனை மெசேஜ் வந்திருக்கு எல்லாருமே பிஸி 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 ஆனால் நான் சொல்கிறேன் இதை நம்ம ஒன்றுமில்லாத விஷயத்தை சும்மா சொல்லிக்கிட்டு இருக்கிறோம் பிசி பிசின்னு இப்போ நீங்கள் தாவிதை எடுத்துக்கொள்ளுங்கள் ஒரு நாட்டுக்கு வந்து அவர் ராஜாவாக இருந்தார் ராஜாவாக இருக்கிறாருன்னா அவருக்கு எவ்வளோ அட்மினிஸ்ட்ரேஷன் வேலை இருக்கும் யோசித்து பாருங்கள் ஒரு நாட்டே நடத்தணும் அது மட்டும் இல்லை தாவிதனுடைய காலம் வந்து யுத்த காலம்னு இருக்குது அவர் சண்டை போட்டுக்கிட்டே இருந்திருக்கார் லைஃப் ஃபுல்லாக பயங்கர சண்டை போட்டிருக்கிறாரு அப்படி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிற தாவிதோடைய காலத்தில் எவ்வளவு அட்மினிஸ்ட்ரேஷன் வேலைகள் நாட்டை நடத்தணும் அதில் ஒரு மூணு வருஷம் பஞ்சம் வேற பஞ்சத்துக்கு நடுவில் போய் ஆண்டவர்கிட்ட கேட்கணும் ஒரு பக்கம் பெலிசியர்கள் சண்டை ஐப்ராத் நதி ஈராக் வரைக்கும் போய் பிடிச்சிட்டு வந்திருக்கிறாரு அப்போ எவ்வளவு சண்டை போட்டிருப்பார் பாருங்க இவ்வளவு அட்மினிஸ்ட்ரேஷன் இது பத்தாவதுக்கு தாவிதுக்கு அஃபிஷியலாக எட்டு மனைவி ஒரு கல்யாணம் பண்ணதுக்கே அவன் என்ன சொல்றான் அந்த நிலைமையில் இருக்கான் தாவிதுக்கு எத்தனை எட்டு மனைவி பதிமூணு பிள்ளை அதில் ஒரு பிள்ளை ஹேண்டிகேப்ட் பாவம் அதில் ரெண்டு பிள்ளை இவனை கொல்ல பார்க்குது ஒன்று துரத்துது தாவிதோடைய லைஃபை பாருங்கள் வாழ்க்கை ஃபுல்லாக யுத்தம் ஒரு பக்கம் அஃபீஷியலி சண்டை போட்டுருக்கும் ஆஃபீஸில் உட்காந்து லேப்டாப்பை பண்ணிகிட்டு இருக்கும்போது இருந்து ஃபோன் வந்தால் அவங்களுக்கு எவ்வளோ டென்ஷன் ஆகுது இப்போ எதுக்கு ஃபோன் பண்ணேன் அந்த ஆள் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கா இங்கே எட்டு மனைவி இருக்குது பதிமூணு பிள்ளை அதில் ஒன்று ஹேண்டிகேப்ட்டு ரெண்டு பையன் இவனை துரத்துகிறான் இவ்வளோ பிரச்சனைகளுக்கு நடுவில் தாவிது சொல்கிறாரு கர்த்தரை நான் எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன் இல்லையிலா தாவிது பொய் சொல்லியிருந்தால் பைபிளில் வராது அப்போ இவ்வளோ பிரச்சனைக்கு நடுவில் தாவிதால் கர்த்தரை எப்பொழுதும் முன்பாக வைக்க முடியுமானால் ஏன் உங்களாலையும் என்னாலேயும் முடியாது நமக்கு ஒரே வேலை ரொட்டீனாக ஒம்பது மணிக்கு போய் அஞ்சு மணிக்கு வர்றது நீங்கள் சும்மா விட்டால் கூட உங்கள் பைக் நேராக அங்கே போய்டும் அந்த அளவுக்கு நம்ம ப்ராக்டிஸ் ஆயிடுச்சு ஒரு கல்யாணம் தான் மிஞ்சி போனால் ரெண்டு பிள்ளைகள் இப்போல்லாம் ஒன்றா மாறிடுச்சு நமக்கு ஒரு பிள்ளை ரெண்டு பிள்ளை தான் இதை வச்சுக்கிட்டே நமக்கு ரொம்ப பிஸி டைம் இல்லை பைபிள் வாசிக்க நேரம் இல்லை பண்ண நேரம் இல்லை எங்கங்க ஒரு ஸ்பெஷல் ப்ரோக்ராம் சர்ச்சில் வச்சாங்கன்னா வர்றதுக்கு நேரம் இல்லை கேட்டால் சொல்கிறோம் பிசி பிசி பிஸி ஆனால் வேதம் சொல்லுகிறது தாவிது எப்பொழுதும் கத்திர என்ன பண்ணான்னா தனக்கு முன்பாக வைத்திருந்தான் ஏசு சொல்கிறாரு அவ்வளோ பிஸியாக மினிஸ்ட்ரி பண்ண இயேசு சாப்பிட கூட நேரம் இல்லையாமா துரத்தி துரத்தி ஊனியம் பண்ணியிருக்கிறாரு அந்த அளவுக்கு அவர் ஜனங்க தேடி வந்திருக்காங்க அவர் சொல்கிறாரு பிதா எப்பொழுதும் என்னை தனியே இருக்க விடுகிறது இல்லை எப்படி இவங்களாலலாம் முடிஞ்சிச்சு அப்படின்னா இதுதான் தேவனோடு கூட சஞ்சரிக்கிற அனுபவம் ஒவ்வொரு நாளும் என்ன வேலை பண்ணாலும் சரி கர்த்தரை பத்தின என்ன ஒன்று என்ன செஞ்சிட்டே இருக்கணும் ஓடிட்டே இருக்கணும் ஒரு துதியோ ஸ்தோத்திரமோ பாட்டோ ஒரு வசனமோ ஏதோ ஒன்று அதாவது நமக்கும் பரலோகத்துக்கும் கனெக்ஷன் மட்டும் கட்டே ஆகக்கூடாது அந்த ஒரு தேவத்துதர்கள் ஏறுகிறதும் இறங்குறதுமாக இருந்தார்கள் இருக்குல்ல அது நம்ம மைண்டில் இருந்துகிட்டே இருக்கணும் அதைத்தான் தேவனோடு கூட சஞ்சரிக்கிற ஒரு அனுபவம் இந்த அனுபவத்தை தான் கத்தர் எதிர்பார்க்குறேன் நான் சில பர்சுத்தவான்கள்ட்ட அசிஸ்டண்ட்டாக இருந்திருக்கிறேன் கொஞ்ச நாள் அவங்களோட ட்ராவல் பண்ணும்போது அவங்க இரவில் படுத்து நல்லா மீட்டிங் முடிச்சுட்டு அதாவது சில நேரத்தில் உங்களுக்கு தெரியாது ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் பிரசங்கம் பண்ணால் பயங்கரமாக அடித்து போட்டால் மாதிரி தூக்கம் வரும் அவ்வளோ டயர்ட் ஆகிடும் ஸ்பிரிச்சுவலி வார்ஃபேர் மாதிரி இருக்கும் அது அவங்க போய் நல்லா படுத்து தூங்குவாங்க தூங்கின பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க திரும்பி படுக்கும்போது இந்த பக்கம் திரும்பி படுக்கும் போதெல்லாம் சோத்திரம் சோதரம் சோத்திரம்னு சொல்லுவாங்க நான் காலையில் கேட்பேன் என்னென்ன நைட்டெல்லாம் ரொம்ப உடம்பு இல்லையா தூங்கலையா சோதனம் பண்ணிக்கிட்டே இருந்தீங்களே அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க அப்படிலாம் ஒன்றும் இல்லையா தம்பி நல்லா தூங்கிட்டேனே அப்போ தான் எனக்கு தெரிஞ்சிச்சு அவர்கள் சரீரம் தூங்குகிறது ஆத்மாவோ விழித்து தேவனை சோத்திரம் பண்ணிக்கிட்டே இருக்குது இந்த ஆத்மாவில் அவருக்கும் அவங்களுக்கும் கனெக்ஷன் விட்டே போகலை இதற்கு பேர் தான் தேவனோடு கூட சஞ்சரிக்கிற ஒரு அனுபவம் இந்த அனுபவம் நம்ம அத்தனை பேருக்கும் வரணும் இந்த அனுபவம் வர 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 நீங்கள் வருகையில் நெருங்குறீங்கன்னு அர்த்தம் எவ்வளவுக்கு எவ்வளோ உங்களுக்கும் தேவனுக்கும் கனெக்ஷன் தூரமாகுதோ வருகை உங்களுக்கு தூரம் ஆகுதுன்னு அர்த்தம் இதுக்கு ஒரு நல்ல ஒரு எக்ஸசைஸ் இருக்குது ரொம்ப சிம்பிளான எக்ஸசைஸ் என்ன பண்ணணும் அப்படின்னா ஏழி மார்னிங் எழுந்திரிக்கணும் தேவ சமூகத்தில் முதல் ஒரு மணி நேரத்தை கொடுத்துடணும் ஃபஸ்ட்டு ஒன் ஹவர் வித் காட் நீங்கள் அந்த ஒன் ஹவரை கொடுத்து பாருங்கள் அந்த ஒன் ஹவரில் நீங்களும் தேவனும் ஏற்படக்கூடிய அந்த துதியோ ஸ்தோத்திரமோ பாட்டோ அல்லது உங்களோட பேசுகிற வார்த்தையோ அன்றைக்கி நீங்கள் தியானித்த வசனமோ அந்த நாள் முழுவதும் உங்கள் மைண்டில் இருந்துக்கிட்டே இருக்கும் அது உங்களுக்கும் தேவனுக்குமான ஒரு கனெக்ஷனை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும் ஒரு பிரபல பிரசிடெண்ட் அவர் தான் இருக்கிறதுலே பெஸ்ட்டு பிரசிடெண்ட்னு சொல்லுவாங்க அப்ரஹாம் லிங்கன் அப்ரஹாம் லிங்கனுடைய பயோகிராஃபியில் எழுதியிருக்கிறார் ஒரு முறை ஒரு பெரிய பணக்காரர் அவரை பார்க்க வேண்டும் என்று கேட்டார் ஆப்ரகாம் லிங்கன்ட்டு டைமே இல்லை அப்போது மார்னிங் ஃபைவ் ஓ கிளாக் வாங்கன்னு சொல்கிறாங்க இவர் அஞ்சு மணிக்கா சரி ஜனாதிபதி சொல்லிட்டார் அஞ்சு மணிக்கு போவோம் அப்படின்ட்டு நாளைய முக்காலுக்கே போயிட்டார் காலையில் ஏழு மார்னிங் உங்களுக்கு தெரியும் அமெரிக்காவில்தான் காலையில் ஏற்றி எப்படி இருக்கணும் நாளே முக்காலுக்கே போயிட்டார் போனால் ஆப்ரகாம் லிங்கன்னு உள்ள ஒருத்தரோடு பேசிகிட்டு இருக்கிறார் இவருக்கு நமக்கே அஞ்சு மணி அப்பாயின்மெண்ட்டு இருந்தால் வேற யாருக்கும் நாலரை மணிக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்குறார் இந்த ஜனாதிபதி தூங்குவாரா மாட்டாரான்னு யோசிச்சுட்டே இருக்கிறார் சரியாக அஞ்சு மணிக்கு உள்ளே வாங்க கமின் அப்படின்னு சொல்லி ஒரு சொல்கிறாங்க இவர் என்ன பண்ணுறாருனா உள்ளே இருக்கிற ஒரு வெளியே வரட்டும் வெயிட் பண்ணுறாரு திருப்பி சொல்கிறாங்க உள்ளே வாங்க அப்படின்னு உள்ளே போய் இவர் அப்படியே தேடுறாரு லிங்கன் கேட்டாராம் என்ன தேடுறீங்க அப்படின்னு இல்லை உங்களோட ஒருத்தர் பேசிகிட்டு இருந்தாங்களே தான் நான் வெளியே வெயிட் பண்ணேன் அப்படின்னு அப்போது லிங்கன் சொன்னாராம் நான் வந்து எந்த மனுஷனை சந்திக்கிறதுக்கு முன்னாடியும் காலையில் முதல்ல நான் தேவனை சந்திச்சிட்டு தான் நான் மனுஷனையே சந்திப்பேன் தேவனை சந்திக்காமல் மனுஷனை சந்திக்க மாட்டேன் இன்றைக்கி உங்களுக்கு அஞ்சு மணிக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்ததுனால என்னுடைய ப்ரேயர் டைமை மார்னிங் ஃபோர் ஓ கிளாக்கு நான் மாற்றிட்டேன் ஃபோர் டு ஃபைவ் என் ப்ரேயர் டைம் தேவன்கிட்ட பேசிட்டு தான் உங்ககிட்ட பேசுவேன் நேரம் அவ்வளோ பிஸியான ஒரு ஜனாதிபதியே தினமும் ஒரு மணி நேரம் காலையில் கர்த்தருக்கு நேரத்தை ஒதுக்கும் போது ஏன் நீங்களும் நானும் முடியாது நம்ம நினச்சா முடியும் நைட்டு பத்து மணிக்கு மேலே வாட்ஸ்அப் பார்க்க மாட்டேன்னு தீர்மானம் எடுங்க காலைல அஞ்சு மணிக்கு நீங்கள் கன்பல்சரியாக எழுச்சிடுவீங்க நீங்கள் நைட்டு பத்து மணிக்கு தான் வாட்ஸ்அப்பையே ஆரம்பிப்பீங்க சில ஆள்லாம் ஸ்டேட்டஸ் போடுறான் காலைல லேஞ்சு பார்ப்பேன் நைட் ரெண்டு மணி ஒன்றரை மணி ரெண்டு மணிக்கு அன்றரை மணிக்கு பத்து மணிக்கு மேலே ஃபோன் பார்க்க கூடாதுன்னு சொல்கிறான் பத்து மணிக்கு மேலே பார்த்தா உங்களுடைய கையில் கண்ணில் இருக்கிற நர்ஸ் எல்லாம் பாதிக்கப்படுதுன்னு நீங்கள் பத்து மணிக்கு படுத்து பாருங்க ஆட்டோமேட்டிக்காக காலை நாலு மணிக்கு அஞ்சு மணிக்கு எழுந்திரிச்சிருவீங்க முதல் ஒரு மணி நேரம் கர்த்தர் கையில் கொடுத்து பாருங்க அந்த நாள் முழுவதும் தேவ பிரசன்னம் உங்களோடு கூட இருக்கும் காரணம் கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் தேடணும் அது காலை தோறும் அவருடைய கிருபை புதிதாக இருக்கிறது அதுதான் கத்தர் சொல்றது தேவனோடு கூட சஞ்சரிக்கிற அனுபவம் ஒன் அவர் காலையில் ஆண்டு கொடுத்திருந்தோம் அதுக்கப்புறம் ஒன் ஹவருங்கிறது ஒன்றரை நேரம் ஆகும் மணி நீங்கள் தேவனோடு கூட சஞ்சரிக்க தொடங்குவீர்கள் ஏனோக்கு தேவனோடு கூட சஞ்சரித்துக் கொண்டிருந்தா நீங்க பைபிள் இருக்க யாரை வேணாலும் பாருங்க சங்கீதக்காரன் காரன் எடுத்துக்கொள்ளுங்க இயேசு கிறிஸ்தவ எடுத்துக்கொள்ளுங்க அத்தனை பேரும் அதிகாலையில் கத்தரித்து எடுக்கிறவர்கள் இயசையா புஸ்தகம் ஐம்பதாம் அதிகாரம் நாலாவது வசனம் சொல்லுகிறது ப்ரோஃபசி காலைதோறும் அவர் என்னை எழுப்புகிறார்னு இருக்கு ஏசாயா இயேசுவத்தின ப்ராஃபசியர் சொல்றாரு காலை தோறும் என்னை எழுப்புகிறார் கற்றுக்கொள்ளுகிறவனை போல நான் கேட்கும்படி என் செவியை தர் இயேசு கிறிஸ்துவே பிதா கிட்ட டெய்லி காலையில் உட்காந்து கேட்டிருக்கிறார் டெய்லி காலையில் கேட்டுட்டு நான் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு பிதா என்ன சொன்னாரோ அதை அவர் சொல்றாரு வந்து இங்கே பேசுறாரு ஏசாயா ஐம்பது நாலாவது வசனம் இயேசுவே காலையில் எழுந்திரிக்காது ஆளெல்லாம் ஏழரை எட்டரை கேட்டு பாருங்க ஏழரை மணி எட்டரை மணி ஏன்டா லேட்டாக எழுந்திரிக்கிறீங்கன்னு கேளுங்க நைட்டு படுக்க ரொம்ப லேட் ஆயிடுச்சு என்ன பண்ணீங்க வாட்ஸ்அப் ஃபேஸ்புக் ஆன்லைன் இவ்வளோதான் வேற ஒன்றுமே கிடையாது முதல்ல ஒரு பத்து பத்தரைக்கு படுக்கிற பழக்கத்துக்கு வாங்க நீங்கள் காலையில் கத்தரை சந்திக்கிற பழக்கம் தானாகி உங்களுக்குள்ள வரும் ஏனோக்கு தேவனோடு கூட சஞ்சரித்து கொண்டிருந்தான்